பதிமூன்றாவது திருத்த சட்ட வாக்குறுதிகள் தேர்தல் கால வெற்று காசோலைகள், யாழில் அனுர தெரிவிப்பு. சிங்கள மக்களும் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், வர்ணகுலசிங்கம் வலியுறுத்து. சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது, ரணில் விக்ரமசிங்க பகிரங்கம். திடீரென நிறுத்தப்பட்ட நாகைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் சேவை. அம்பலமாகிய ரணில் அனுர ஒப்பந்தம் பகிரங்கப்படுத்திய சஜித் பிரேமதாசா. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு பிரதிநிதிகள் குகதாசன் எம்பியை சந்தித்து பேச்சு. சஜித்தை ஆதரித்து பிழையான முடிவை எடுத்துள்ள தமிழரசு கட்சி, ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. இலங்கையில் மிருகத்தனமான சமூகத்தை உருவாக்கியுள்ள நிறைவேற்று அதிகாரம், விஜயதாச ராஜபக்ச குற்றச்சாட்டு. ராஜாங்க அமைச்சர்களான பிரேமலால் ஜெயசேகர, இந்திக அனுருத்த, மொஹான் பிரியதர்சன டி சில்வா, ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான சேவை ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்சன டி சில்வா, நெடுஞ்சாலை ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பின் நாற்பத்தேழு மூன்று ஆ பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இவர்கள் பதவி நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவது அல்லது பதிமூன்று பிளஸ் வழங்குவது என கூறுவது தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெற்று காசோலைகள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழில் தெரிவித்துள்ளார். யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தனது ஜனாதிபதி பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களிடம் பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை. அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கு இல்லை. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களுக்கு பதிமூன்றை காட்டி வாக்குகளை பெறும் முயற்சிகளை தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. நான் தமிழ் மக்களிடம் பதிமூன்றை தருகிறேன் என வியாபாரத்தை கூற மாட்டேன். ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடியுள்ள லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்குவதே எனது இலக்கு. அதற்காகவே மக்கள் எங்களோடு அணிதிரண்டுள்ளனர்.
நாட்டு மக்கள் எம்முடன் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கி தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை சீரழிக்க பார்க்கிறார். சஜித் பிரேமதாசா பதிமூன்றை தரப்போகிறாரா அல்லது பதிமூன்று பிளஸ் தரப்போகிறாரா என்பது தொடர்பில் தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளி ஆக்கவில்லை என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை முழுமையாக நேசிக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டுமென வடமராட்சி வடக்கு கடத்தொழில் கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்களின் முன்னாள் உபதலைவரான நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தமிழ் பொது வேட்பாளரை சாணக்கியன் தேவையில்லாமல் விமர்சிக்க கூடாது. எங்களின் பிரச்சனையை தீர்க்காமல் வைத்துக் கொண்டு எம்மை விற்கிறீர்கள். தென்னிலங்கை கட்சிகளோடு சேர்ந்து நின்று கொண்டு தமிழரை பிரித்தாள்கிறீர்கள். ஆனால் காலப்போக்கில் இதற்கெல்லாம் மக்கள் பதில் சொல்வார்கள். வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள், புத்திஜீவிகள், சிவில் அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வந்து தமிழ் பொது வேட்பாளர் ஆதரிக்கின்றனர். ஆகவே தமிழ் பொது வேட்பாளரை விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. கடந்த பதினைந்து வருடங்களாக தென்னிலங்கை கட்சிகளுக்கு அடிமையாக இருந்ததை தவிர நீங்கள் சாதித்தது என்ன? பொருட்களின் விலைகளை எல்லாம் ஏற்றி மக்களை பொருளாதார சுமையில் தவிக்கவிட்டு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று அரசிடம் கோடி கோடியாக வாங்கி என்ன செய்கிறீர்கள்? நாடு அதல பாதாளத்துக்கு போய் உள்ளது என்றால் இந்த காசு எங்கிருந்து வந்தது? மக்களின் மீது சுமத்தப்பட்டுள்ள வரிச்சுமையாவது குறைத்தீர்களா? தமிழ் பொது வேட்பாளரை ஒன்றிணைந்து நிறுத்திய அரசியல் கட்சிகள் இன்று என்ன செய்கின்றன? தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சி ஒன்று இன்னும் பிரச்சாரத்தில் முழுமையாக இறங்கவில்லை. அக்கட்சியின் இளம் உறுப்பினரிடம் கேட்டபோது கட்சி மேலிடத்திலிருந்து இன்னும் உத்தரவு வரவில்லை என்று கூறியுள்ளார். இப்படியான அரசியல் கட்சிகளை தானே நீங்கள் எல்லோரும் இணைத்து வைத்துள்ளீர்கள். இன்று எல்லோரும் மக்கள் மத்தியில் முழுமையாக இறங்கி வேலை செய்ய வேண்டும். பிரச்சார பயணம் ஒன்றில் நானும் ஈடுபட்டிருந்த வேளை மக்களிடத்தில் பொது வேட்பாளர் விடயத்தை கூறிய போது இது எப்போது செய்திருக்க வேண்டிய வேலை, ஆனால் இப்போது செய்துள்ளீர்கள் என ஆதரவு அளித்துள்ளனர். உண்மையில் இந்த விடயம் தொடர்பில் கிராமங்களில் தெளிவற்ற நிலை காணப்படுகிறது. தேர்தல்களுக்கு குறுகிய நாள்களும் இருக்கும் நிலையில் மக்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். தமிழ் ரத்தம் ஓடுகின்றவனும் சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்கவும் மாட்டார்கள், தேர்தலில் வேலை செய்யவும் மாட்டார்கள். இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களுக்காக இருக்கலாம், முஸ்லிம்களுக்காக இருக்கலாம், எங்களுக்காக குரல் கொடுக்கும் சிங்கள மக்களாக இருக்கலாம். எல்லோரும் இணைந்து பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் உரிமை கிடைத்து தமிழ் மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என நினைக்கின்ற சிங்கள மக்களும் சங்கு சின்னத்துக்கு நேரே புல்லடியிட்டு ஆதரவளிக்க வேண்டும். இன்று தமிழ் அமைப்புகள், கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக நின்று தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்திருக்க வேண்டும். எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளரை வெல்ல வைக்க சங்கு சின்னத்துக்கு எதிரே புல்லடியிடுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவால் முடியாது என்பதை கூற விரும்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மத்துகமையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எமது நாட்டின் வரலாற்றில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த எவரும் மூன்றாவதாக இந்த தலைவரையும் வளர்த்து விடாமல் ஆளும் அரசாங்கத்துடன் போட்டியிட்டனர். ஆனால் சஜித் இன்று எதிர்க்கட்சித் தலைவராக என்ன செய்துள்ளார்? அவர் அனுரகுமார திசாநாயக்க வளர்ப்பதற்கு இடம் அளித்துள்ளார். எனவே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பது அனுரவுக்கு ஒட்சிசன் அளிப்பதை போன்றதாகும். சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது. அத்துடன் அவர் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தவும் இல்லை. ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாசாவுக்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியது நான் தான் என தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்தானது நேற்று திடீரென இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இந்த கப்பல் சேவையானது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கப்பலானது நேற்று காலை நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு காங்கேசன்துறையை வந்தடைந்துள்ளது. இவ்வாறு வந்த கப்பல் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கான பயணத்தை ஆரம்பிப்பதற்கு பயணிகளுடன் தயாராகியது. எனினும் கப்பலில் போதியளவு எரிபொருள் இன்மை காரணமாக அந்த பயணம் திடீரென இடைநிறுத்தப்பட்டதுடன் பயணத்துக்கு தயாராக இருந்த பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்ப நேரிட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் ஒப்பந்தம் ஒன்று இருப்பது இன்று அம்பலமாகியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அளிக்கும் வாக்கு திடர்களின் அணியை காப்பாற்றும் ரணில் தரப்புடன் அவர்களுக்கு ஒப்பந்தம் இருப்பது நிரூபணமாகியுள்ளது. அவர்கள் ஏன் எங்களுக்கு இவ்வளவு தூரம் அஞ்சுகின்றனர்? அவர்களுக்கு நாம் இந்த நாட்டை முன்னேற்றி விடுவோம் என்ற பயம் உள்ளது. நாம் இந்த நாட்டில் வீடுகளை கட்டுவோம் என்று அவர்களுக்கு பயம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்போம் என்று அவர்களுக்கு பயம். இந்த நாட்டில் உள்ள பத்தாயிரத்து தொன்னூற்று ஆறு பாடசாலைகளையும் நாம் ஸ்மார்ட் பாடசாலைகளாக மாற்றுவோம் என்ற பயமும் அவர்களுக்குள்ளது. இந்த நாட்டின் சுகாதார சேவையை கட்டியெழுப்புவோம் எனவும் அவர்கள் அஞ்சுகின்றனர். இதனால் தான் ரணில் அனுர ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் பொது சபையும் தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகளாலும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் சார்பான பரப்புரை கோப்பாய் தொகுதியில் அதி தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் கோப்பாய் பகுதியிலும் வட்டுக்கோட்டை பகுதியிலும் நேற்று காலை முதல் பிற்பகல் ஆறு மணி வரை தமிழ் பொது வேட்பாளர் சார்பான பரப்புரை நடைபெற்றது. சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநரும் சட்டத்தரணியுமான சி ஆர் ஜோதிலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற பரப்புரையில் வடமாகாண கடத்தொழில் அமைப்பு பிரதிநிதிகளும் இணைந்து கொண்டனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு பிரதிநிதிகள் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறித்த இந்த சந்திப்பு நேற்று மாலை திருகோணமலையில் உள்ள தமிழரசு கட்சி மாவட்ட பணிமனையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது ஜனாதிபதி தேர்தல் நிலவரங்கள் பற்றி ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு சவால்கள் பற்றியும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
சமஷ்டி குறித்து எவ்வித உத்தரவாதமும் இல்லாமல் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்ததன் மூலம் இலங்கை தமிழரசுக் கட்சி பிழையான முடிவை எடுத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டியுள்ளார். லண்டன் சென்றிருந்த அவர் நாடு திரும்பிய நிலையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினைக்கான தீர்வு எந்த வேட்பாளர் சமஷ்டி குறித்து உத்தரவாதம் அளிக்கிறாரோ அவரையே ஆதரிப்பதென முடிவு எடுக்கப்பட்டது. அப்படியென்றால் சஜித் பிரேமதாசாவுக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கிய நிலையில் அவர் அளித்த உத்தரவாதம் என்ன என அவர் கேள்வி எழுப்பினார். அத்துடன் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதென கட்சி முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் உரிய முறையில் கலந்துரையாடி அந்த தீர்மானம் எடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு தனது ஆதரவில் எவ்வித மாற்றமும் இல்லை என ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்றி தமிழ் மக்களுக்கான தீர்வு குறித்த எவ்வித உத்தரவாதமின்றி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதென தமிழரசு கட்சி பிழையான முடிவை எடுத்து செயற்படும் பின்னணியில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதென்ற சரியான தீர்மானத்தின் வழியில் பயணிப்பதற்கு நாம் தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நிலவும் அரசியல் ஸ்திரமின்மை மக்களின் வாழ்க்கையை ஒரு கடினமான இடத்துக்கு தள்ளியுள்ளது என ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச கொழும்பில் தெரிவித்துள்ளார். அரசியல் பொறிமுறையினாலும் ஊழல் அரசியலினாலும் நாடு பாதாளத்துக்குள் இழுத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் அதனால்தான் இந்த நாடு ஆழமான நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஏழில் உள்ள இலங்கை அறக்கட்டளை நிறுவனத்தில் நேற்று காலை இடம்பெற்ற ஒரு முறையான நாடு என்ற ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தின் வெளியீடு விழாவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்களாலும் கட்சிகளாலும் பங்குரோ தாக்கப்பட்ட நாட்டில் முதன்முறையாக தேர்தல் நடைபெறுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சியில் இருந்தவரை இப்படியொரு நிலை ஏற்படவில்லை. நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையும் சுதந்திர பொருளாதார வர்த்தக கொள்கையும் இந்த நாட்டில் மிருகத்தனமான சமூகத்தை உருவாக்கியுள்ளது. எனவே இந்த சமுதாயத்தை மாற்ற இன்றைய மக்கள் முன்னிற்க வேண்டும். சிறிது காலம் இந்த நாடு நடுத்தர வர்த்தக நாடாக இருந்தது. அதன் பிறகு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தனது இடத்தை இழந்து கட்சியை கைப்பற்றியவர்கள் கட்சியை பலப்படுத்தவில்லை. நான் தலைமையை கேட்கவில்லை, எனக்கு கட்டிப்பிடிக்கும் பழக்கமில்லை, விட்டு கொடுப்பது எனது வழக்கம். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு உள்ளது. இன்று அந்த கட்சி இந்த நாட்டில் ஐம்பது அறுபது லட்சம் வாக்குகள் உள்ளன. இந்த நாட்டை மாற்ற அனைவரும் சட்டத்தின் ஆட்சிக்கு அடிபணிய வேண்டும். இந்த நேரத்தில் சரியான முடிவை எடுக்காவிட்டால் எதிர்காலம் இல்லை என தெரிவித்துள்ளார்.